Cuddalore மாவட்டம் திட்டக்குடி அருகே வெலிங்டன் ஏரியை தூர்வாரி கரையை வலுப்படுத்த வேண்டும் என்று அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஏரியை தூர்வாரினால் திட்டக்குடி, விருதாச்சலம், ஸ்ரீமுஷ்ணம் வட்டத்திற்கு உட்பட்ட அறுபத்தி ஏழு கிராமங்கள் பயன்பெறும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
கண்ணுக்கெட்டிய தூரம் வரைக்கும் கடலென பரந்து விரிந்துள்ளது வெலிங்டன் ஏரி. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே ஐவனூர் மற்றும் கீழ்ச்செருவாய் என்னும் கிராமங்களில் உள்ளது இந்த ஏரி. தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய ஏரி என பெருமை பெற்ற வெலிங்டன் ஏரி மூலம் இருபத்து ஐந்தாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்ட வெலிங்டன் ஏரிக்கு வசிஷ்டா நதி, ஸ்வேதா நதியில் இருந்து வெளியேறும் தண்ணீர் வெள்ளாறு வழியாக வந்தடைகிறது. இருபத்தி ஏழு துணை ஏரிகளுக்கு தண்ணீர் விநியோகிக்கப்படும் இந்த ஏரி தூர்வாரப்படவில்லை என்பது விவசாயிகளின் குற்றச்சாட்டாக உள்ளது.
இது முழு கொள்ளளவை எட்டியிருந்தால் கண்டிப்பாக இரண்டு கால்வாய்களுக்கும் தண்ணீர் வந்து முறையாக ஒரு பருவத்திற்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனவே இந்த வெலிங்டன் நீர் ஏரியை வந்து முழுமையாக தூர்வாரி கரையை பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்கள் விவசாய சங்க சார்பாக கோரிக்கையாக விடுக்கிறோம்.
அணையில் வந்து போதுமான கொள்ளளவு தண்ணி இல்லை. அந்த அணையானது முப்பத்தோரு அடி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அதிகப்படியான சேறு துந்து போய் இருபத்தொம்போது அடி தான் இருக்குது. அந்த சைடில் இருக்கிற கரையெல்லாம் அழுந்தி போய் இப்போ போதுமான தண்ணீர் பிடிப்பு இல்லாதனால விவசாயிகள் பெரிதும் சிரமப்படுறாங்க. இதை வந்து அடிக்கடி விவசாய சங்கத்தில் நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து எங்களுக்கு இந்த அணையில் இருக்கிற தண்ணி நீர்மட்டத்தை வந்து உயர்த்துறதுக்கு தமிழக அரசு போதுமான நடவடிக்கை எடுத்தால் அருகில் உள்ள எங்களுக்கு வந்து குருவை, சம்பா எல்லாம் எங்களுக்கு நல்லபடியாக பயிர் வச்சு நாங்கள் விவசாயத்தில் செழிப்பாக இருக்கோம் எங்கள் பகுதி.
ஒரு பத்து அடிக்கு சேறு இருந்துகிட்ருக்கு. ஒரு ஒரு இருபது அடி தான் நீர் நீர் பிடிப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பத்து அடி சேறு இருக்குது. எனவே தமிழக அரசு என்ன பண்ணணும்னா இதை தூர்வாரணும். இந்த தூர்வாரினா இந்த பகுதியில் இருக்கிற ஒரு அறு அறுபது கிராமம் இருக்குது. மேல்மட்ட கால்வாய், கீழ்மட்ட கால்வாய், ரெண்டு ரெண்டு கால்வாய் இருக்குது. மேல்மட்ட கால்வாய் என்னமோ ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. இப்போ தொழாறு, செங்கமேடு, ஆவினங்குடி, பட்டூர், போத்திரமங்கலம் அப்படி இருக்குது. கீழ்மட்ட கால்வாயை நம்பி வையங்குடி அப்படி அதில் ஒரு பத்து இருபது முப்பது கிராமம் இருக்குது. அப்போ இந்த இந்த பகுதியில் இருக்கிற விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு இந்த இந்த பகுதியில் விவசாயத்தை பாதுகாக்கணும்னு தமிழக அரசு என்னன்னா போர்க்கால அடிப்படையில் வெலிங்டன் நீர்த்தேக்கத்தை தூர்வாரி இந்த விவசாயிகளை பாதுகாக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கின்றோம்.
வெலிங்டன் ஏரியின் மொத்த கொள்ளளவு முப்பத்து ஓரு அடியாகும். ஏரியின் மூலம் மேல்மட்ட கால்வாய், கீழ்மட்ட கால்வாய் என இரண்டு பகுதிகளாக பிரித்து விவசாயத்திற்கு நீர் வழங்கப்படுகிறது. மேல்மட்ட கால்வாய் பகுதிகளுக்கு அறுபது நாட்களுக்கும் கீழ்மட்ட கால்வாய் பகுதிகளுக்கு நூற்று இருபது நாட்களுக்கும் வெலிங்டன் ஏரியிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. பெருமுளை, சிறுமுளை, வையங்குடி, கோடங்குடி, போத்திரமங்கலம், கொட்டாரம், ஆதமங்கலம், மேலூர், மருவத்தூர் உள்ளிட்ட அறுபத்தி ஏழு கிராம விவசாயிகள் பயனடைகின்றனர். தமிழ்நாடு அரசு வெலிங்டன் ஏரியை தூர்வாரினால் விவசாயம் மேலும் செழிக்கும் என்பது அவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.